வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்கள் அபிமான வா தமிழா வா நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் 11 மணி வரை ஒளிபரப்பாக இருக்கிறது.
உங்கள் கனவுகளுக்கு ஒரு அங்கீகாரம்.
நவம்பர் 17 முதல் மாஸ்டர் ஷெஃப் இந்தியா தமிழ் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஐயோ,
என்னாச்சு?
பவி உள்ள மாட்டிக்கிட்டா மாமா, நாங்க தெரியாம மூடிட்டோம்.
நீங்க தான் உள்ள வச்சு மூடுனீங்களா?
இல்ல வேணு, நாங்க வேணும்னு மூடல, தெரியாம மூடிட்டோம்.
சும்மா இருங்கக்கா, பொய் சொல்லாதீங்க. நீங்க தான் வேணும்னு பண்ணியிருப்பீங்க. பவி, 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 கண்ணை தர. பவி, பவி, பவி,
என்னாச்சு பவிக்கு?
இதோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாட்டர் டேங்க் வச்சு மூடி இருக்காங்க.
பவி,
அறிவில்ல உங்களுக்கு?
பாப்பா,
சின்ன பொண்ணு இப்படிதான் பண்ணுவீங்களா?
இல்லடா, நாங்க வேணும்னே.
பேசாதக்கா. உங்களுக்கு அவளை பிடிக்கலன்றது தெரியும், அதுக்காக இவ்வளவு தூரம் போயிருவீங்களா?
மாமா, நாங்க எதுவும் பண்ணல. மோட்டார் கூட ஆஃப்ல தான் இருந்துச்சு. யார் போட்டாங்கன்னே தெரியல.
நான் தான் போட்டேன்.
லூசாங்க நீங்க, எதுக்கு மோட்டார் போட்டீங்க?
பவி,
ஏய், தண்ணி வரலன்னு போட்டேன். நீங்க இப்படி ஒரு வில்லத்தனம் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? இவளுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துருச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும், தெரியும்ல?
போலீஸ் ஸ்டேஷனா?
எப்படி பார்த்தாலும் அட்டெம்ப்ட் மர்டருக்கு 10 வருஷம், அப்புறம் குழந்தைக்கு எதிரான வன்கொடுமைக்கு ஒரு 7 வருஷம், ஆக மொத்தம் 17 வருஷம் உள்ள இருக்கணும்.
ஐயோ, நீங்க வேற பயம் பொறுத்தாதீங்க.
ஆ முரளி, நீ போய் வண்டியை ரெடி பண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
ஆ,
ஹாஸ்பிட்டலா? அதெல்லாம் வேணாண்டா, அத்தைக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
பின்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க?
நாமளே ஏதாவது சரி பண்ணிடலாம். அவ ரொம்ப நேரம் தண்ணியில நின்னதுனாலதான் வாங்கியிருப்பா. முதல்ல அவளுக்கு கை காலா தேய்ச்சி விட்டா அவ சரியாயிடுவா. வா ஜோதி, நம்ம கை காலெல்லாம் தேய்ச்சி விடலாம், வா.
அக்கா,
அம்மா தாயே பவித்ரா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு எழுந்திருச்சிருமா. அத்தை மட்டும் வந்தாங்க நாங்க செத்தோம்.